இப்பதான் நாடாளுமன்ற எலெக்ஷன் ஃபீவர் முடிஞ்சு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாம்னு பார்த்தா தமிழ்நாட்டுல இன்னொரு ஃபீவர் ஆரம்பிச்சிருக்கு, விக்கிரவாண்டி ஃபீவர்.
ம். ஆமா, இடைத்தேர்தல். எனக்கு வேற ஃபீவர் வர மாதிரி இருக்கு. சரி, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இருக்குல்ல, அந்த இடைத்தேர்தல்ல வந்து திமுக எம்எல்ஏ புகழேந்தி அவர் உடல்நலக்குறைவு காரணமா காலமானாரு. அதனாலதான் இந்த இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்காங்க.
ம்.
அஹ் ஜூலை பத்தாம் தேதி வாக்கு எண்ணிக்கை, வாக்குப்பதிவு, அப்புறம் பதிமூணாம் தேதி வாக்கு எண்ணிக்கைன்னுலாம் சொல்லிட்டாங்கல்ல. இப்ப வேட்புமனு இன்னையில இருந்து வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
இருபத்தி ஓராம் தேதி வரையும் வாங்குவோம்லாம் சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய கட்சிகள் யாரை அறிவிக்கலாம்னு பேசிட்டு இருக்காங்க.
ஆமா, திமுக முதல்ல அறிவிச்சுட்டாங்க, அன்னியூர் சிவா தான் வந்து போட்டியிட போறாரு.
ம்.
சரி, இன்னொரு பக்கம் வந்து என்டிஏ கூட்டணியில யார் போட்டியிட போறாங்கிறதான் ஒரு கேள்வியா இருந்தது. ஏன்னா என்டிஏ கூட்டணியில பிஜேபி இருக்காங்க, பிஎம்கே இருக்காங்க, தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்காங்க,
பேசாம தெலுங்கு தேசம் கட்சிக்கு கொடுத்தா என்ன? அவங்களும் என்டிஏ கூட்டணி தானே.
ஆமா அதே மாதிரி அமமுக இருக்காங்க.
ம்.
சரி, யாரு கொடுப்பாங்க? ஏன்னா பாமக சொல்றாங்க நான் நிக்க போறோங்கிறத பிஜேபி கிட்ட கேட்காம முன்னாடி அறிவிச்சுட்டாங்க.
ம்.
அப்போ பிஜேபி என்ன முடிவு ஒரு இதெல்லாம் இருந்தது. இப்ப பிஎம்கேவுக்கு பிஜேபி கொடுக்கறதா முடிவு பண்ணிருக்காங்க. என்டிஏ கூட்டணி சார்பாக அங்க பிஎம்கே வேட்பாளர் தான் நிப்பாட்ட போறதா சொல்றாங்க. அப்ப பிஎம்கே வேட்பாளர் யாருன்னு ஒரு கேள்வி எழுந்திருக்கு.
ம்.
இதுக்கு நடுவுல அதிமுக, அதிமுகல எடப்பாடி பழனிசாமி அந்த ஒற்றை தலைவராக தேர்ந்தெடுத்ததுக்கு பிறகு பத்து தேர்தல் நடந்திருக்கு. அந்த பத்து தேர்தலையும் அதிமுக தோல்வி அடைஞ்சதாக ஓபிஎஸ் தினகரன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி இந்த பதினோராவது தேர்தல் நம்ம ஜெயிச்சே ஆகணுங்கிறதுக்காக என்ன பண்ணிருக்காரு, என்னாலலாம் யோசிக்க முடியாதுப்பா சி வி சண்முகம், நீயே யோசிப்பா, கொஞ்சம் நிதானமா யோசிப்பான்னு வந்து டாஸ்கை சி வி சண்முகம் தலையில வச்சிருக்காரு.
ஓகே, ஜெயிச்சே ஆகணுங்கிறதுக்காக நம்ம யோசிச்சா தோத்துருவாங்கன்னு நினைக்கிறாரா அப்ப?
அது தெரியல, கொஞ்சம் நிதானமா யோசிக்க சொல்றாரு சி வி சண்முகத்தை.
நிதானமாவா?
ஆமா, இப்ப சி வி சண்முகம் நிறைய பேர் லிஸ்ட்டை போட்டு பாக்குறாரு.
ம்.
ஏன்னாங்க வன்னியர் பில்டர் நிறைய இருக்காங்க, அதனால அவருடைய சகோதரர் ராதாகிருஷ்ணனே கொடுக்கலாமாங்கிற ஒரு யோசனை இருக்கு. ஆனா ராதாகிருஷ்ணன் என்னன்னா என்ன ஜெயிக்கணுங்கிற ஒரு மாதிரி நபர் அவரு. இன்னொன்னு முன்னாள் அதிமுக அமைச்சர் செஞ்சி ராமச்சந்திரன், அவருக்கு இப்பதான் சர்ஜரி முடிஞ்சு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இப்பதான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் கொடுப்பாங்களான்னு ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி பன்னீர்னு ஒருத்தர் இருக்காரு, அங்க விக்கிரவாண்டியில பன்னீர்னு ஒருத்தர் இருக்காரு.
ம். ஓ, வேற பன்னீரா?
ஆமா, இந்த மாதிரி நிறைய பேர்கள் அடிபட்டு இருக்கு அதிமுகல.
ம். அந்த பன்னீர் வேணாம், இந்த பேரே வேணான்ட்டுருவாரு எடப்பாடி.
இதுல என்னன்னா ஒரு ட்விஸ்ட் வேற ஒண்ணு இருக்கு.
ம்.
இப்ப பாமக சார்பா வேட்பாளர் அறிவிக்க போறாங்கல்ல, அது புகழேந்திங்கிற பேருன்னு சொல்றாங்க. இந்த புகழேந்தி யாருன்னா சி வி சண்முகத்துடைய மச்சினிச்சியோடைய ஹஸ்பண்ட்.
ஓ,
இப்ப மச்சினிச்சி கால் பண்ணி, மாமா உங்க தம்பி தான் மாமா நிக்கிறாங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும் மாமானால?
நீங்க நிக்காதீங்க, அதுக்காக நிக்காமையா இருக்க முடியும். கட்சின்னா அப்படிதாங்க இருக்கும். சீமான் வந்து வேட்பாளர் அறிவிச்சிருக்காரு.
ஆமா, நாம் தமிழர் கட்சி சார்பாக அபிநயங்கிற வேட்பாளர் வந்து நிப்பாட்டி இருக்காரு செந்தமிழர் சீமான்.
ம்.
அபிநயா யாருன்னா தருமபுரியில நாம் தமிழர் சார்பாக போட்டிட்டவங்க. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில இப்ப நடந்த வாக்கு எண்ணிக்கையில ஒரு அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு ஆனா சொந்த ஊருன்னு பாக்குற விழுப்புரம் தான். இப்பதான் விழுப்புரத்துல சீட்டு கொடுத்துருக்காரு சீமான்.
ஓ! ஓகே. அப்ப தர்மபுரியில நின்னவங்கள இங்க கூட்டு வந்து இப்ப நிறுத்திருக்காரா?
ஆமா, அவங்களும் கணிசமான வாக்குகள் வாங்குவாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா சொந்த மாவட்டம் வேற, ஆல்ரெடி இப்பதான் எலெக்ஷன்ல வேலை பார்த்துட்டு வந்து கையோட திருப்பி இன்னொரு எலெக்ஷன் வராங்கல்ல, இன்னும் சூடா வேலை பார்ப்பாங்கன்னு சொல்றாங்க. வெற்றியோ தோல்வியோ சீமானை பொறுத்தவரைக்கும் எட்டு சதவீத வாக்குகள் ஸ்டாண்டர்டா மெயின்டைன் பண்ணணும் நம்மங்கிறத குறிக்கோளா இருக்காரு.
ஆமா. அதே மாதிரி ஓபிஎஸ் ஒரு குறிக்கோளோட இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து இந்த பிரிஞ்சு பிரிஞ்சு நின்னு பத்து தேர்தல்கள்ல தோத்துட்டோம். இது பதினோராவது தொடர் தோல்வியா இருக்கணுமா அப்படிங்கிறத அந்த பிரிஞ்சு இருக்கவங்களாம் தான் முடிவு பண்ணணும். நம்ம வந்து கட்சியை கைப்பற்றணும் அப்படின்னு நினைக்க கூடாது. இப்ப கட்சியை காப்பாத்துறது தான் முக்கியம். அதனால ஒன்று கூடுவோம்னு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
ஓகே, ஒன்று கூடணும், ஒன்று கூடணும்னா அப்பயே பொதுக்குழுவுக்கு அவருக்கு போயிருக்கணும், எதுக்கு தனியா போனாப்புல?
பொதுக்குழுக்கு போனாதான் பாட்டில் விட்டு அடிக்கிறாங்களே, அதனால அந்த பக்கம் போக மாட்டேங்கிறாரு.
சரி, இப்ப என்னன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, ஓபிஎஸ் எல்லாம் இல்லாததுனாலதான் நாங்க ஒரு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா வாக்குகள் வாங்கியிருக்கோம் அந்த நாடாளுமன்ற தேர்தல்ல.
ம்.
அதனால மக்களும் சரி கட்சி நிர்வாகிகளும் சரி என்னை ஏத்துக்கிட்டாங்க. நான் தான் என்னோட ஒற்றை தலைவர். அது பதினோராவது தோல்வியா இருந்தாலும் சரி, பன்னெண்டா இருந்தாலும் சரி, பதிமூணா இருந்தாலும் சரி, இல்ல இருபது தோல்வி எடப்பாடி பழனிசாமி நீங்க வந்து நிக்நேம் வச்சு கூப்பிட்டாலும் சரி, நான் தான்.
கஜினி கஜினி முகமது மாதிரி ஒரு பதினேழு முறை படையெடுத்து நான் ஜெயிப்பேன் அப்படின்னு வந்து நின்னுட்டு இருக்காரு எடப்பாடி.
ஒரு மனுஷன் கைதாகி ஜெயில களி தின்னுக்கிட்டு இருக்காரு, அவர்லாம் அந்த ட்ரெண்டிங்கை பார்த்தா என்ன நினைப்பாரு?
ம்.
ஜெயில போன்லாம் இருக்காதுல்ல?
போன் இருக்கும்.
இருக்காதுல்ல?
அந்த கைதி படத்துல சொல்லுவாங்களே, உனக்கும் எனக்கும் ஒரு சோறு தான் வித்தியாசம், உள்ள இருந்தாலும் இருக்கும்.
தெரியல. இப்ப இந்த ஹேஷ்டேக் எல்லாம் பார்த்து என்ன புண்படுதோ தெரியல மனசு.
ஆமா.
செந்தில் பாலாஜி கைதாகி ஓராண்டுகள் ஆகிறது. இன்னைக்குதான் கைதானாரு. கைதானா கூட அவருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. கரெக்டா ஜெயிலுக்கு போன நாள்னு பாக்குறப்ப அது ஜூலை பதினெட்டு தான். இருந்த உடனே தானே கைதானாரு. அதனால அது ஓராண்டு ஒரு தினமா வந்து இந்த சைடு அதிமுக பாஜக வெற்றி விழாவா கொண்டாடுறாங்க ஓராண்டு, இந்த சைடு துக்க விழாவா அனுசரிக்கிறாங்க திமுக சார்பாக.
வெற்றி விழாவா? அது என்ன ஓராண்டு திமுகவா கரூர்லையா?
இதுல இன்னொரு ஹைலைட் இருக்கு. இதுல முப்பத்தேழு முறை நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கு, ஐந்து முறை ஜாமீன் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு.
ம்.
இப்ப அடுத்த விசாரணை ஜூலை மாதம் தான் வருது, பத்தாம் தேதி தான் வருது அந்த ஜாமீனுடைய விசாரணை.
ம். ஆமா. இதுல வேற அங்க இந்தியா கூட்டணி ஆட்சி அமையும், நாங்க நாலாம் தேதி அஞ்சாம் தேதி வெளியே வந்துருவாரு அப்படி இப்படின்னாங்க. பட் ஆனா ஒன் இயர்
ஜோதிமணி சொன்னது ரெண்டுல ஒண்ணு நடந்துருச்சு. நான் திருப்பி கரூர் எம்பி ஆவேன், அது நன்றி தெரிவிக்கும் விழாவுக்கு செந்தில் பாலாஜியை கூட்டிட்டு வருவேன் நாங்க. இப்ப
இன்னும் நன்றியே தெரிவிச்சிருக்க மாட்டாங்களே, அவர் வெளியே வர அன்னைக்கு போய் நன்றி தெரிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஜூலை பத்துக்கு மேல அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்த ஜூலை முதல் வாரத்துல தான் நாடாளுமன்றம் கூடுது. அதெல்லாம் போயிட்டு வந்துட்டு பதவியெல்லாம் ஏத்துட்டு வந்துட்டு பாத்தீங்கன்னா நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்துக்கு நன்றி தெரிவிக்கும் விழாவுக்கு நான் கூட்டிட்டு வந்துட்டேன்னு கூட சொல்லலாம்.
ம். வெளியே வந்தா சொல்லலாம், வரலைன்னா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல.
ம்.
சரி, இன்னொரு விஷயம், இங்க தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு.
ம்.
ஏற்கனவே வந்து அந்த புதுமை பெண் திட்டம், அரசு பள்ளியில படிச்சுட்டு கல்லூரிக்கு போற பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து இருக்கு. அது மாணவர்களுக்கும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு பள்ளியில படிச்ச மாணவர்கள் கல்லூரியில சேர்ந்ததுக்கு அப்புறம் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குற அந்த திட்டம் தமிழ் புதல்வன் திட்டத்தை ஆகஸ்ட் மாதத்துல இருந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு இன்னைக்கு.
ம். ரொம்ப ஒரு நல்ல திட்டம் தான். மாணவர்களுக்கும் சரி மாணவிகளுக்கும் சரி எல்லாருக்குமே பயனுள்ள ஒரு திட்டம்.
ம். ஒரு பக்கம் இந்த மாதிரி நல்ல திட்டங்கள் வந்துகிட்டு இருக்குன்னா, இன்னொரு பக்கம் வேற மாதிரியான திட்டங்களை அரசுல அரசு துறையில இருக்கவங்களே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
என்ன திட்டம் அப்படின்னா, இந்த மாதிரி மதுரையில ஒருத்தர் சுப்புராஜ்னு ஒருத்தரை போய் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர்கிட்ட போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போய் பிடிச்சி ரெண்டு கிலோ கஞ்சாவை எடுத்திருக்காங்க.
ம்.
எடுத்துட்டு அவரை கூப்பிட்டு வந்து ஆபீஸ்ல உட்கார வச்சு விசாரிச்சிருக்காங்க. சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, யாரு கொடுத்தா அப்படின்னு கேட்கும் போது அவர் என்ன சொல்லியிருக்காரு, எனக்கு கொடுத்தவரே இந்த நிக்கிறாரு பாருங்க, உங்களோட ஹெட் கான்ஸ்டபிள் தாங்க பாலமுருகன், இவர் தாங்க எனக்கு கொடுத்தாரு அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
இவர் வந்து போதைப் பொருள் தடுப்பு பிரிவுல ஹெட் கான்ஸ்டபிளா வேலை பாக்குறவரு, நல்லா தடுத்திருக்காரு போதைய.
சூப்பர் அப்பு. ம்.
நம்மளை தாண்டி எவனும் எடுத்துடக்கூடாது, தடுத்து நம்ம வாங்கிடணுங்கிற மாதிரி இவரே சப்ளை பண்ணிட்டு இருந்திருக்காரு.
ஓகே, அவரை கைது பண்றப்ப என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு?
ம்.
You are under arrest. நான் தான் கைது பண்ண, நானே விடுவிச்சு கை கண்ணெல்லாம் காட்டியிருக்காப்புல போல இருக்கு.
காட்டியிருக்காப்புல. அவரை தூக்கி இப்ப உள்ள வச்சிருக்காங்க பாலமுருகனை. அவர் வந்து நீங்க நல்லா வேலை பார்த்துருக்கீங்க காவலரா வாங்கன்னு சொல்லிட்டு இப்ப அவரையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சூப்பர் வெரி. ஏன்னா காவல்துறை மந்திரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கஞ்சா ஒழிப்பு ஒன் பாயிண்ட் ஓ.
ம். மு க ஸ்டாலின். ஆ. அவரு இல்ல, அவருக்கும் அதே நிலைமை தான். ஏன்னா அவர் யாருப்பா கஞ்சா விற்கிறது, இந்த நிக்கிறாரு பாருங்க உங்க கட்சிக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் தூக்கிட்டு போனாங்கல்ல, ஜாஃபர் சாதிக்கு.
எந்த ஊர் சொன்னீங்க?
ஓ, இது மதுரை.
மதுரை.
ம்.
மதுரையில நேத்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ஆ.
இப்ப இந்த கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்குல்ல,
ஓ, அடுத்த நியூஸ் எடுக்கிறதுக்காக கேட்டீங்களா? சரி. ஆ.
இல்ல அதுவும் மதுரை தான் நடந்துகிட்டு இருக்கப்ப நம்ம தேசிய கீதம் போடுறாங்க.
ஆ. ஆ.
உடனே டாஸ்மாக் பார்ல இந்த குடியாரெல்லாம் எழுந்து தள்ளாடி அப்படியே அந்த தேசிய கீதத்துக்கு வந்து நிக்கிறாங்க.
ம். ம். என்ன ஒரு தேசப்பற்று.
இது வைரலா போய்கிட்டு இருக்கு.
ம்.
எந்தெந்த இடத்துல என்னென்ன பாட்டு போடணுங்கிறது கூட ஒரு இல்லையான்னு சொல்லிட்டு சமூக வலைதளம் விமர்சிக்கவும் செய்யறாங்க.
ம்.
ஏன்னா செகண்ட் ஷோ போனா கூட அங்க தேசிய கீதம் போடுறாங்க. செகண்ட் ஷோல போய் நம்ம தேசிய பற்றுங்கிறத
அது கோர்ட்லயே சொல்லியிருக்காங்க, தேசிய பற்றை வளர்க்க வேண்டிய இடம் தியேட்டர் இல்லைன்னு. ஆனா இன்னும் பண்ணிட்டு தான் இருக்காங்க சில இடங்கள்ல.
இந்த கிரிக்கெட்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்கப்ப இந்தியா பாகிஸ்தான் போட்டி நடக்கவே கூடாது, அதுக்கு நீங்க தான் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர், விளையாட்டுத்துறை, அதே மாதிரி பிசிசிஐ எல்லாத்தையும் கடிதம் எழுதியிருக்காரு.
ம். ம். ம்.
சிவசேனா கட்சியை சேர்ந்த
எந்த சிவசேனா?
இவர் உத்தவ் தாக்கரே சிவசேனாவை சேர்ந்த ஆனந்த் துபே, இவர் தான் வந்து உத்தவ் தாக்கரோட மவுத் பீஸா இருப்பாப்புல.
ஓ, ஆனந்த் தூபே சொன்னதை கேட்டா சிவம் துபே எவ்வளவு கஷ்டப்படுவாரு. அவர் வேற அந்த டி டுவெண்ட்டி செலக்ட் ஆயிருக்காரு. சரி.
அவர் வந்து கடிதம் எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காருன்னா, நம்ம எல்லையிலேயே நம்ம ராணுவ வீரர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல பாகிஸ்தான் வந்து இடம் பிடிச்சிக்கிட்டு நம்ம நாட்டு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி தீவிரவாத தாக்குதல்லாம் நடக்குது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல. அதனால இந்தியா பாகிஸ்தானுக்கான அந்த கிரிக்கெட் போட்டியை நடத்தக்கூடாதுங்கிறத நீங்க முடிவெடுக்கணும், உடனடியா முடிவெடுக்கணும்னு இருக்காங்க.
ஆஹா, எவ்வளவு ஒரு
ஆக்சுவலி பிஜேபியா அவங்க கட்சியை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கு.
ம்.
அதுல கவனம் செலுத்தலாம்னா இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து ஏன்னா இது பால் தாக்கரே காலத்துல இருந்து கடைபிடிக்கிற நடைமுறையா, இதுல என்ன ஒரு நடைமுறைங்கிறது தெரியல.
அது சரி. ஆ, இந்தியா பா இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடந்தாலே வந்துருவாங்க போல கிளம்பி.
தேசப்பற்றுங்கிறது இப்ப சொன்ன மாதிரிதான், இதுல எல்லாம் தேசப்பற்று இருக்கிறது விளையாட்டுல. விளையாட்டை விளையாட்டா பார்க்கணும்.
ஆ. ஆமா, அது பிசிசிஐயும் பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டும் விளையாடுற ஒரு கேம் தான். ஆனா ஏதோ நம்ம நாடு அரசு சார்புல ஒருத்தங்களை தயார் பண்ணி அனுப்புன மாதிரி இவர் பேசிட்டு இருக்காரு.
ம்.
பட் அதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது. இவங்க சொல்லி வே எதுவுமே நடக்கல இங்க. இதை மட்டும் கேட்டுருவாங்களா உள்துறை அமைச்சகம்? சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, சொல்லுங்க, ஏதோ ஏதோ சொல்ல வந்தீங்க.
ம், ம், சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க சார்.
இல்ல இல்ல நானும் கொஞ்சம் மறந்துட்டேன். நீங்க ஒரு நியூஸ் எடுத்தீங்கன்னா சரி.
அதுல என்னன்னா, அதே மகாராஷ்டிராவை சேர்ந்த ஆர் எஸ் எஸ் தலைவர் இந்திரேஷ் குமார் என்ன சொல்லியிருக்காரு, ராமரை மதிச்சு எல்லாரும் நடக்கணும், ராமரை மீது நம்பிக்கை வைக்கணும், ராமரை நம்பிக்கை வச்சுட்டு ஆணவத்துல ஆடினாங்கன்னா ராமர் தக்க பாடம் புகட்டுவாரு.
ஆ ஆ ஆ, ஆ. ம்.
ஏன்னா இன்டெரக்டா பிஜேபி மட்டும் சொல்லல, அவர் ராமரை மதிச்சு ஆணவத்துல ஆடினாலதான் இருநூத்தி நாற்பத்தோரு சீட்டு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி ராமரை நம்ப மறுத்ததுனாலதான் இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு கிடைச்சிருக்கு.
ஓ, இது இந்தியா கூட்டணி, இது பிஜேபி. ஆ.
ஆமா, முதல்ல எந்த ராஜ்யம் அமைஞ்சிருக்குன்னா ராமர் ராஜ்யம் தான் அமைஞ்சிருக்குங்கிறாரு.
ராஜ்யமே அமைக்க முடியாத அளவுல தான் இருந்தாங்க. எந்த கட்சியுமே கூட்டணி ஆட்சி தான் அமைஞ்சிருக்கு.
ம்.
ஆனா இருநூத்தி நாப்பத்தொன்னுன்னு இருக்காரு, நாற்பது தானே ஜெயிச்சாங்க, யாரையும் தூக்கிட்டாங்களா?
ஒண்ணும் தெரியலையே அது.
இல்லையே, நம்ம செக் பண்ண வரையும் அப்படி எதுவும் நடக்கல. அவர் ஏதோ தெரியாம சொல்லிட்டாரா என்னன்னு செ- பார்க்கணும். அஹ் இன்னொரு விஷயம், இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி சண்டை, அவங்களோட அந்த அவங்க ஆள் ஒருத்தர் ரத்தன் ஷர்தா, அவர் வந்து ஆர்கனைசர் அப்படிங்கிறது ஒரு ஆர்எஸ்எஸ் இதழ் தான்.
ம்.
அதுல வேற எழுதியிருக்காரு இந்த மாதிரி, இவங்களோட ஓவர் கான்பிடன்ஸுக்கு மக்கள் கொடுத்த பதிலடி தான் இந்த தேர்தலோட முடிவுகள். இவங்க மக்கள் குறைகளை காதுல வாங்காம மோடி மோடினே பேசிட்டு இருந்தாங்கன்னு அவங்க வேற எழுதியிருக்காங்க.
ம். ஆமா, நீங்க நாங்க பேசணும்னு நீங்க லீவு போட்டீங்க, சந்திரபாபு நாயுடு ஃபங்க்ஷனுக்கு போனதுனால அதை மிஸ் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதான் அதான் அடுத்த கட்டத்துக்கு வந்து போய்கிட்டு இருக்கு இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி சண்டை, எங்க போய் முடியும்னு தெரியல.
ஆ.
ஆஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, அடுத்த நியூஸை மறந்துட்டேன், அதனாலதான் ஒரு இதை எடுத்தேன்.
சொல்லுங்க, அடுத்து எடுங்க, எடுங்க, என்ன பாருங்க, பிட் அடிங்க.
ஆஹ் திரும்ப பிஜேபிக்கு வந்தோம்னா என்னன்னா, இவங்க தமிழிசை சவுந்தரராஜன் அந்த ஆந்திரா மேடையில அதுவும் பேசியிருப்பீங்களே, அது அதுல இன்னொரு அப்டேட் இருக்கு, அதை தான் சொல்ல வந்தேன்.
ஓகே. ஆ.
அது என்னன்னா, அப்படி போனாங்க, அப்போ வந்து அமித்ஷா கூப்பிட்டு மிரட்டுற தொனியில ஏதோ சொன்னாரு.
ம்.
அதுக்கு வந்து இப்ப பிரஸ் மீட்லலாம் விளக்கம் சொல்லாதவங்க இப்போ வந்து எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காங்க. நான் முதல் முறையா அந்த தேர்தல்ல முடிச்சதுக்கு அப்புறம் ஆந்திரால தான் அமித்ஷாவை பார்த்தேன்.
ம்.
அவர் வந்து என்கிட்ட கூப்பிட்டு என்ன கேட்டாருன்னா, தேர்தலுக்கு பிந்தைய பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, தேர்தல்ல நீங்க என்னென்ன சவால்லாம் சந்திச்சீங்க அப்படிங்கிற ஒரு லென்த். அவர் ரொம்ப லென்த்தாலாம் ஃபர்ஸ்ட் கேட்கல.
தேர்தலில் என்னென்ன சவால்களை சந்தித்தீர்கள் இவங்க இப்படியா கேட்பாங்க.
நீங்க இது அந்த வடிவேல் காமெடி மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, அப்படி கேட்டா கூட பதில் சொல்ல விடணும்ல. நான் என்னென்ன சவாலை சந்திச்சேன் இப்படி இப்படி இருக்காரே அவரு.
இல்ல அது இல்ல அதுக்கும் ஒண்ணு சொல்லியிருக்காங்களே, இவங்க பதில் சொல்ல ஆரம்பிச்சாங்களாம், அதுக்கு நேரம் குறைவா இருந்ததுனால அவர் வந்து அதை இப்ப பதில கேட்காம இல்ல இல்ல நீங்க அரசியல் பணியையும் உங்களோட அந்த தொகுதி பணிகளையும் தீவிரமா பண்ணுங்க அப்படின்னு ஒரு மிகுந்த அக்கறையுடன் மிகுந்த அக்கறையுடன் ஒரு அறிவுரை வந்து கொடுத்திருக்காராம்.
ஆ. ம். ம், என்னன்னா அவரே கேள்வி கேட்பாரா, பதில் சொன்னா சொல்ல விட மாட்டான். இது என்னங்க ஒரு இது?
ஆமா, இது உண்மையா இருந்தா தானேங்க அப்படிங்கிற மாதிரிதான் இவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இதுல என்னன்னா கருப்ப குசுமக்காரன் அடுத்த ஆளுநர் பதவிக்கு அடி போடுறாங்கிற மாதிரி இந்த பதிலை வச்சு எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்றாங்க.
ஆனா ஆமா, ஆனா வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னு இப்ப நம்ம கொஞ்சம் கெஸ் பண்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு.
ம்.
ஒழுங்கா அண்ணாமலையோட வெளிப்படையா சண்டை போடாதீங்க, ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்துங்கன்னு சொன்ன மாதிரி இருக்கு. ஏன்னா இன்னைக்கு போய் ஒரு கிஃப்ட் எல்லாம் கொடுத்து அண்ணாமலையை வந்து தமிழிசை வந்து சந்திச்சிருக்காங்க. ஒரு போட்டோவும் வெளியிட்டிருக்காங்க, எங்களுக்குள்ள எதுவும் இல்லப்பா சண்டையெல்லாம்ட்டு.
ம். ஏன்னா நார்மலா சந்திச்சா கிஃப்ட் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. கிஃப்ட் எல்லாம் எடுத்துட்டு போறாங்கன்னா என்ன காரணம்?
உம் ஆமா. இன்னொரு விஷயம் என்னன்னா, அமித்ஷாவை பத்தி பேசும்போது குஜராத் மாடலுக்கு தான் திரும்ப வர வேண்டியது இருக்கு. அங்க வதோதரா அந்த சிட்டில முக்கிய மந்திரி ஆவாஸ் யோஜனா, அதாவது முதலமைச்சரோட வீடு கட்டும் திட்டத்துல ஒரு குடியிருப்பு உருவாக்கியிருக்காங்க. நானூத்தி ரெண்டு வீடுகள் இருக்கு.
ம்.
அதுல ஒரே ஒரு வீடு மட்டும் ஒரு இஸ்லாமியருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இஸ்லாமிய பெண்ணுக்கு வந்து நாற்பத்தி நாலு வயசு.
ம்.
அவங்க வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் மினிஸ்ட்ரியில தான் வேற வேலை பார்க்குறாங்களாம், குஜராத் மினிஸ்ட்ரியில. அவங்களுக்கு அந்த வீடு கொடுக்க கூடாது, அவங்களை இங்கிருந்து வெளியேற்றணும்னு அங்க உள்ள சில வீட்டுல உள்ள அப்பார்ட்மெண்ட்ல உள்ள மக்கள் வந்து போராடி இருக்காங்க. இந்த போராட்டம் மட்டும் இல்லாம கடிதம் எழுதியிருக்காங்க அந்த கலெக்டருக்கு. அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நானூத்தி அறுபத்தோரு இந்து குடும்பங்கள் இங்க அமைதியா வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இதுல தீ வச்ச மாதிரி ஆயிடும் இந்த மாதிரி ஒருத்தங்க இருந்தாங்கன்னாலாம் ஒரு வெறுப்பு பரப்புற மாதிரி இதெல்லாம் அங்க உள்ள அரசியல் தலைவர்கள் மக்கள் மத்தியில ப பரப்புன வெ வெறுப்பு தான் அது.
அதான் பல இடங்கள்ல இந்த மதம் இன்னும் அந்த விஷத்தை வந்து மக்கள்கிட்ட பூத்திருக்காங்கிறது தெரியுது. ரொம்ப அபத்தமா தான் இருக்கு இதெல்லாம் கேட்கறப்ப, படிக்கிறப்ப, பாக்குறப்ப. எடியூரப்பா மீது பாலியல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அவர் ஒரு சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாருங்கிறதான் குற்றச்சாட்டு. இப்ப போக்சோ வழக்கம் அவர் மீது பாயப்பட்டிருக்கு. இப்ப ஏற்கனவே சிஐடி போலீசார் அவருக்கு மூன்று முறை சமன் அனுப்பியும் ஆஜராகவே இல்லை. நான்காவது முறை சமன் அனுப்பியும் நான் டெல்லியில இருக்கேன், அடுத்த வாரம் வரேங்கிற மாதிரி வழக்கறிஞர் மூலமா பதில் சொல்லி அனுப்பிச்சுட்டு இருந்தாரு. இப்ப சிஐடி போலீசார் நீதிமன்றத்தில் இல்ல, தொடர்ந்து அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு முன்னாள் முதல்வர்னு சொன்னதுனால இப்ப ஜாமீன்ல வெளிவராத பிடிவாரண்ட் வந்து பிறப்பிச்சிருக்காங்க எடியூரப்பாவுக்கு. இப்ப டெல்லிக்கு போய் அரெஸ்ட் பண்ணுவாங்களா இல்ல அவரே வந்து சரண்டர் ஆவாராங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஓகே, இல்ல இவரோட அந்த பாஜகவோட கூட்டணியில் இருந்த பிரஜ்வல் ரேவண்ணா ஜெர்மனிக்கு போயிட்டு வந்தாரு. இவர் வந்து எங்க இருந்து அரெஸ்ட் ஆக போறாருங்கிறது தெரியல, பார்ப்போம்.
ம். வயநாடு ரேபரலி ரெண்டு தொகுதியில எம்பியா இருக்கார் ராகுல் காந்தி. இப்ப முடிவெடுத்தே ஆக வேண்டிய கட்டாயம். வயநாடு தான் விடுவார் போல தெரியுது. ஏன்னா அடுத்து சட்டமன்ற தேர்தலாம் ஊபிக்கு வருது. ஏன்னா ஊபியில் எதிர்பாராத வகையில காங்கிரஸ் அங்க கொஞ்சம் வேரூன்றி இருக்காங்க. அதெல்லாம் தக்க வைக்கணும்னா ராகுல் காந்தி அந்த ரேபரலி தொகுதியை விடக்கூடாது. அது குடும்பம் சார்ந்த ஒரு தொகுதியாகவும் இருக்கு.
ம்
அதனால வயநாடா விடுற மாதிரி தான் இருக்காரு ராகுல் காந்தி. ஆனா அந்த மக்கள் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக இப்ப பிரியா காந்தி நிக்க வைக்கலாமா ஒரு யோசனை இருக்கான்.
ம் ம்.
அப்ப அந்த மக்கள் வந்து பரவாயில்லப்பா, அண்ணன் பதிலா தங்கச்சிக்கு நிக்கிறாங்க, அம்மா அம்மா ஜெயிக்க வைக்கலாம்லாம் அந்த ஒரு பிளான் வந்து போய்கிட்டு இருக்கான்.
ஓகே. ஆ.
ஆனா ராகுல் காந்தி என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதே வாரணாசியில பிரியங்கா காந்தி நின்று இருந்தாங்கன்னா மோடி உறுதியா தோத்துருப்பாரு அப்படின்லாம் சொல்றாங்க. அது முன்னாடி அதை பிளான் பண்ணி பண்ணிடலாம்ல.
ம். ஆமா, அதுல வேற ஒன்றரை லட்சம் ஓட்டுக்கள் வித்தியாசத்துல தான் ஜெயிச்சிருக்காரு. அதுலயே சில விஷயங்கள்லாம் நடந்திருக்குங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் பேசிட்டு இருக்காங்க.
ஆமா, இதுல என்னன்னா இந்த பிரதமரா இருக்கவங்கல்ல போட்டி போடுவாங்கல்ல, ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து போட்டி போடுறாங்கல்ல, மிக மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்ற வேட்பாளர் கடைசி இடத்த பிடிச்சவர் நரேந்திர மோடி தான்.
ஓ, அந்த ரெக்கார்டும் ஜி கிட்ட தானா?
பதிமூணு பர்சன்ட் யாருமே இந்த அளவுக்கு ஜெயிக்கவே இல்லையா.
ஓ.
அதிகபட்சமா ஜெயிச்சது வந்து ராஜீவ் காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நடந்த தேர்தலில் எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் மேல வாங்கியிருக்காரு.
ம்ஹும். ஓகே. அஹ், இன்னொரு பக்கம் வந்து பிரதமர் மோடியை பத்தி பேசும்போது தேசிய பாதுகாப்பு ஆலோசகரா இருந்தாரு அஜித் குமார் தோவல்.
ம்.
அவர் வந்து அஜித் குமார் தோவல் அவர் தான் வந்து திரும்ப தொடர போறாராமா.
அஜித் குமார் ஜே கே.
அஹ் மோடி மோடியோட மோடியோட பதவிக்காலம் எவ்வளவு நாள் இருக்கோ அது வரையும் அவரே தான் வந்து பாதுகாப்பு ஆலோசகரா இருப்பாருன்னுலாம் வந்து சொல்றாங்க.
ம்.
இவர் ரிட்டையர்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர். அதே மாதிரி retired I A S officer Pramod Kumar Mishra தான் வந்து பிரின்சிபல் செக்ரட்டரியா இருந்தார் பிஎம் ஆஃபீஸ்க்கு. இப்போ அவர் தான் வந்து திரும்பியும் அவரையும் ரீட்டைன் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அஜித் தோவலுக்கு எழுவத்தொன்பது வயசாகுது, இவருக்கு எழுவத்தஞ்சு வயசாகுது. மோடியோட மூத்தவர்கள். இந்த இதுல எழுவத்தஞ்சுலாம் பார்க்க மாட்டாங்க போல.
ஆமா, இதுல என்னன்னா கடந்த ஆட்சியோட நீட்சியா தான் பார்க்கப்படுது மோடியோட கவர்மெண்ட். ஏன்னா எதுவுமே அவங்க மாத்தவே இல்லை. முக்கியமான கேபினட் யார் யாருக்கு இருந்தோ அவங்களே வந்து கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி ஆலோசகர் பதவி, பிரின்சிபல் செக்ரட்டரி எல்லாம் அவங்களே தான் வகிக்கிறாங்க.
ஆமா
அப்ப கடந்த பத்தாண்டுகள் என்ன இருந்ததோ அதேதான் இந்த, இந்த முறையுங்கிறாங்க. இது வரைக்கும் நான் என்ன பண்ணிருக்கேன்
ஆமா, என்ன பண்ணிருக்கீங்க, அதே தான் திரும்பியும் பண்ண போறேங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு பிரதமர் மோடி.
உங்களுக்கு? அருணாச்சல் பிரதேச தேர்தல் முடிவு எப்போ வந்தது? ஜூன் ரெண்டாம் தேதி வந்தது.
ம்.
ஆனா ஜூன் நாலாம் தேதி வந்த முடிவுகள் அடிப்படையில ரெண்டு ஸ்டேட்ல சிஎம்மா பதவி ஏத்துக்கிட்டாங்க, பிரதமரை பதவி ஏத்துக்கிட்டாங்க.
சிக்கிம்லையும் பதவி ஏத்துக்கிட்டாரு.
இப்பதான் இப்போ அருணாச்சல் பிரதேசத்தை பாக்குறாங்க. ஏன்னா எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி அங்க பத்து பேர் அண்ணா போஸ்டா ஜெயிச்சாங்க பிஜேபி ஆட்கள்.
ஆமா, ஆஹ் அதுதான் ரொம்ப அட்வான்ஸா ஜெயிச்சது.
ம்.
அதையே இப்படி விட்டுருக்காங்க.
ஆஹ் அதான் லேட்டா பதவி ஏத்துக்கிறாரு பேமா காண்டு.
ஏ ஆஹ் ஆஹ் கொஞ்சம் காண்டில் இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனா வந்து அவரு திரும்ப பதவி ஏத்திருக்காரு. ம்.
ஆமா, மொத்தம் அங்க வந்து எழுபது சீட்டு, அறுபதா எழுபதா கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
அறுபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, மொத்தம் நாற்பது சீட்டுக்கு மேல பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க, இப்ப பதவி ஏத்துக்கிட்டாங்க.
அந்த ஜெயிச்சு அவங்க ஏத்துக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து சிக்கிம்ல சிக்கிம் கிராந்தகாரி மோர்ச்சா அவங்க வந்து அமோகமா வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சாங்கல்ல.
ம்.
இப்ப அதுல வந்து ஒரு தொகுதியில அங்க முதல்வரா இருக்காருல்ல பிரேம்குமார் தபாங், அவரோட தமாங் அவரோட ஒய்ஃப் வந்து நின்றுருந்தாங்க.
ம். ஓ, அது வாரிசு அரசியல் இல்லையா? ஓ, அது தனி தானே.
அது பிஜேபியே இல்லையே, சிக்கிம் சிக்கிம் கிராந்தகாரி மோர்ச்சா அது வேற கட்சி.
எல்லாமே வாரிசு அரசியல்லே பேசி பேசி.
சரி, அதனால வந்து அவங்க ஒய்ஃப் கிருஷ்ணகுமாரி ராய் அவங்க வந்து இப்ப ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அவங்க நினைச்சிட்டாங்க போல, ஐயோ வாரிசு அரசியல் ஆயிருச்சே, இது தப்பு அப்படின்னு நினைச்சு அவங்க.
காரணம் என்ன?
காரணம் இவர் என்ன சொல்றாருன்னா, பிரேம்குமார் தமாங் வந்து கட்சி எடுத்த முடிவு இது மக்களோட நலனுக்காக கட்சி எடுத்த முடிவை என் மனைவி கேட்டிருக்காங்க.
ம். சரி, அப்ப எலெக்ஷன் முன்னாடியே முடிவு கேட்டிருக்க வேண்டியதானே?
அவ்வளவு ஸ்லோவா வேலை பார்ப்பாங்க போல கட்சி. நின்னு ஜெயிச்சதுக்கு அப்புறம் பதவி ஏத்துக்கிட்டாங்க எம்எல்ஏவா, அடுத்த நாளே ராஜினாமா பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்ப அவர் வேற ரெண்டு தொகுதியில நின்னாரு, அவர் ஒரு தொகுதியில இப்ப ராஜினாமா பண்ணணும். அதனால ரெண்டு தொகுதிக்கு இடைத்தேர்தல் அங்க நடக்க போகுது சிக்கிம்ல.
அ இன்னொரு பக்கம் வந்து ஜி வந்து போயிருக்காருல்ல, ஜி செவன் மாநாடுக்கு வந்து போயிருக்காரு இத்தாலிக்கு.
ம். ஏன்னா அவர் போறது முன்னாடியே போட்டோலாம் எடுத்துட்டாங்கப்பா.
யாரோட?
கூட நின்னுக்கிற எல்லா தலைவர்கள், ஜோ பைடன், ரிஷி சுனக், நடுவுல மெலோனி நின்னு, அதுல ஜி மட்டும் தான் மிஸ்ஸிங்.
ஆ. மிஸ்ஸிங். ஏன்னா வந்து அவர் லேட்டா போயிருக்காரு ஒரு நாள்.
ம்.
லேட்டா போனவர் அங்க போய் இறங்கியிருக்காரு. இறங்கிட்டு வந்து அவர் வந்து என்னோட ஃபோக்கஸ் இந்த ஜி செவன் மாநாட்டுல எது எதுல இருக்கும்னா ஏஐ டெக்னாலஜி பத்தி இருக்கும், எனர்ஜி ரிசோர்சஸை பத்தி இருக்கும், ஆப்பிரிக்காவை பத்தி இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பேசணும் அப்படிங்கிற மாதிரி அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூலாம் இருக்கு.
ஏன்னா என்ன, அமெரிக்கா இந்தியாவா?
அண்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பத்தி சொல்றாரு அவரு. அதே மாதிரி மெலோனியோடையும் ஒரு தனிப்பட்ட சந்திப்பு இருக்கும். ஏன்னா இரண்டு நாடுகளுக்கு இடையிலான அந்த நல்லுறவு மேம்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே வெளியுறவுத்துறையில சொல்றாங்க. நம்ம அதெல்லாம் பார்க்கணும்.
ம். ஏன்னா எலெக்ஷன் நடக்கிறப்ப ராகுல் காந்தி இத்தாலியை பேரோட தேர்தல் முடிஞ்சான்னு சொன்னாங்க.
ஆனா ஜி போயிட்டாரு.
ஆனா போய் போனது என்னமோ ஜி தான்.
ஆமா, குவைத்துல உள்ள அந்த மங்காஃப் நகர்ல ஒரு கொடூரமான தீ விபத்து ஏற்பட்டுச்சு. அதுல பரிதாபமா நாற்பத்தொன்பது பேர் வந்து உயிரிழந்தாங்க. இதுல நாற்பத்தஞ்சு பேர் வந்து இந்தியர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலயும் இருபத்தி மூன்று பேர் கேரளாவை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால நம்ம இந்திய அரசோட விமானம் அங்க போச்சு. அதுல வந்து அந்த உடல்கள்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. கொச்சின்ல வந்து இன்னைக்கு காலையில வந்து இறங்கியிருக்கு உடல்கள். இதுல மற்ற வட இந்திய சே தொழிலாளர்களோட உடல்கள்லாம் வந்து டெல்லிக்கு கொண்டு போறதுக்கான வேலையும் நடந்திருக்கு. அங்கங்க இருந்து ஆம்புலன்ஸ்ல எல்லா பக்கமும் அவங்க வீட்டுக்கு போய் சேரும் அப்படிங்கிற மாதிரி மத்திய வெளியுறவுத்துறையில இருந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
செஞ்சி மஸ்தானும் கிளம்பி இங்க இருந்து கொச்சினுக்கு போயிருக்காரு. அங்க வந்து தமிழர்களோட உடல்கள் இங்க வந்து அனுப்பி வைக்கப்படும்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆமா, தமிழ்நாட்டை சேர்ந்த ஏழு பேர் இந்த விபத்துல உயிரிழந்திருக்காங்க. அந்த ஏழு குடும்பங்களுக்கும் அஞ்சு லட்ச ரூபா நிவாரணம் தரப்படுங்கிறத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கேரளால நம்ம சொன்ன மாதிரி ஆட்சி திரும்ப ஒரு மெஜாரிட்டி கிடைக்கலனாலும் அதே தான் தொடர்றாங்கன்னு சொன்ன மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க.
ம்.
அஹ் கேரள சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் அவங்க வந்து நான் குவைத்துக்கு போனோம், அங்க நிறைய அஹ், மலையாளிஸ் வந்து க- காயமடைஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும், அங்க போய் வேண்டிய உதவிகளை பண்ணணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எப்பவுமே அரசு அதிகாரிகளோ இல்லை அமைச்சர்களோ வெளிநாடு போகணும்னா மத்திய ஆஹ், மத்திய அரசோட அந்த அனுமதி வேணும். அதை வந்து இந்த என்டிஏ அரசு மறுத்திருக்காங்க. நாங்க அனுமதி கொடுக்க முடியாது, நீங்க போக முடியாதுன்னு. அது வந்து இப்ப திரும்ப ஒரு அரசியல் தான் பண்றாங்க இதுலயும் அப்படிங்கிற மாதிரி டாக் ஆயிருக்கு. ஏன்னா முன்னாடியும் இது மாதிரி நடந்திருக்கு, கேரளால இருந்து வெளிநாடுகளுக்கு போக முடியாம.
இனி சோசியல் மீடியாவில மோடியின் குடும்பம்னு பேர் வச்சிருக்க அவனுக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு ஜி சொல்றாரு.
ஏன்னா எல்லாரும் எடுத்துருங்கன்னு சொல்லிட்டாரு.
டேட் சொல்றாரு, இன்டர் காஸ்ட் மேரேஜ் போனா நம்ம கூட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பேசாம போயிடுவாங்கடா.
ஐயோ அப்ப பண்ணியே ஆகணுமே அப்படின்றாராம் பையன்.
எதையும் கடனேன்னு செய்தால் வருத்தமும் அவமானமும் வட்டியாக கிடைக்கும். எக்ஸ் வலைதளத்தில் நீங்கள் லைக் போட்டால் பிறர் பார்க்க முடியாது. எலான் மஸ்க்.
புரிஞ்சு போச்சு, அடுத்து லைக் பார்க்கணும்னா காசு கட்ட சொல்லி கேட்க போறீங்க அதானே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது பழையபடி ஃபார்முக்கு வந்திருக்காங்க.
யாரு?
ஓபிஎஸ், இபிஎஸ் அதெல்லாம் அவங்களே கொடுத்துடலாம்.
ம்.
என்ன எடுத்து கொடுக்கலாம்
என்ன விருது கொடுக்கலாம்? ஆ?
ஏதாவது சொல்லுங்க.
என்ன இவர் வந்து வாங்க ஒன்னா சேர்ந்து இருக்கலான்றாரு, அவர் அதெல்லாம் வர முடியாதுன்றாரு.
ஆ. ம்.
இதை வச்சு என்ன சொல்றது?
வேற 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 எதிர்பார்க்குறேன்.
தேனியில இருந்து ஒரு கூவிக்கிட்டே இருக்காரு இவரு, அவர் கொங்குல இருந்து முடியாதுன்றாரு.
ஓகே ஓகே, அதனால அந்த தேனி காத்தோட கொடுத்துடலாமா?
தேனி காத்தோட கொங்கு காத்து கலந்தாதாங்க கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு ஓபிஎஸ்.
ஆக்சுவலி எல்லா காத்தும் கலக்கணுங்கிறாரு.
ஆஹ் மன்னார்குடியில இருந்து வரணுன்றாரு.
காத்து கருப்பா தான் போய்கிட்டு இருக்காங்க. ஆமா சரி, அதனால தேனி காத்தோடங்கிற விருதை கொடுத்துட்டு விடைபெறுகிறோம்.
ஆஹ்
நன்றி, வணக்கம்.
நன்றி.